பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, அன்பான வணக்கம். 2004ஆம் ஆண்டு சுனாமிக்கு பின்னர் இலங்கையில் அதிகளவு பாதிப்பை தித்வா புயல் ஏற்படுத்தியுள்ளது. தித்வா புயலால் முல்லைத்தீவு மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்வு முற்றாக நிலை குலைந்தது. வீதி போக்குவரத்து முடக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டனர். மின்சாரம், தொலைத்தொடர்பு சேவைகள் சில நாட்கள் செயலிழந்தன. 45,000 ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் 5 நாட்கள் அளவில் நீரில் மூழ்கின. 5 நாட்களுக்கு மேலாக மீன்பிடி முற்றாக தடைப்பட்டது. 22,918 குடும்பங்களைச் சேர்ந்த 67,340 பேர் முல்லைத்தீவில் பாதிக்கப்பட்டனர். 40 இடைத்தங்கல் முகாம்களில் 1,191 குடும்பங்களைச் சேர்ந்த 3,591 பேர் பாதுகாக்கப்பட்டனர். 32 வீடுகள் முற்றாகவும் 1,379 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்தன. 250க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் நீளங்கொண்ட 193 சாலைகள் சேதப்பட்டன. 5 மதகுகள், 30 பாலங்களில் சேத நிலைகள் இதுவரை அறிக்கைப்படுத்தப்பட்டுள்ளது. நாயாற்று பாலம் ஊடான போக்குவரத்து இன்று வரை வழமைக்கு திரும்பவில்லை. 9 பாரிய நடுத்தர அளவிலான குடும்பங்களும் 32 சிறு குளங்கள் சேதப்படுத்தப்பட்டன. 30 படகுகள், 147 நன்னீர் சிறு படகுகள் தொலைந்துள்ளன. 8,800க்கும் மேற்பட்ட கால்நடைகள் முல்லைத்தீவில் இழக்கப்பட்டுள்ளது. அதில் கால்நடைகள் என்றால் ஆடு, மாடு, கோழி உட்பட இழக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் புயல் மற்றும் வெள்ள அடர்ச்சியால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒருவரும் உயிரிழக்கவில்லை, ஒருவர் காயமுற்றார். இவற்றுக்கு மேலாக அபாய நிலையில் தற்பொழுது 4,604 வீடுகள் உள்ளன. இது மாவட்டத்தினுடைய புள்ளி விவரம் நேற்று வரைக்குமானது. 13/12/25 படியாக 23,645 குடும்பங்களைச் சேர்ந்த 77,451 பேர் மன்னாரில் பாதிக்கப்பட்டனர். நால்வர் உயிரிழந்ததாக புள்ளி விவரம் சுட்டிக்காட்டுகின்றது. 88 பாதுகாப்பு நிலையங்களில் 5,580 பேர், 80 குடும்பங்களைச் சேர்ந்த 18,088 பேர் பாதுகாக்கப்பட்டனர். 70 வீடுகள் முற்றாகவும் 1,517 வீடுகள் பகுதியளவிலும் சேதப்படுத்தப்பட்டன. 22,000க்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலம் பாதிப்படைந்தது. 45,000க்கும் மேற்பட்ட கால்நடைகளை மன்னார் நிலம் இழந்தது. 151 படகுகள் சேதமடைந்தன.
9/12/25 படியாக 6076 குடும்பங்களைச் சேர்ந்த 19,868 பேர் வவுனியாவில் பாதிக்கப்பட்டனர். 15 வீடுகள் முற்றாகவும் 864 வீடுகள் பகுதியளவிலும் சேதப்படுத்தப்பட்டன. 58 பாதுகாப்பு நிலையங்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டனர். 349 சாலைகள், 34 மதகுகள் மற்றும் பாலங்கள், 24 வடிகால்கள், 4 நீர்வளங்கள் அலகுகள் சேதப்படுத்தப்பட்டன. 124 குளங்கள் பாதிப்படைந்தன. 10,000க்கும் மேற்பட்ட கால்நடைகளை வவுனியா நிலம் இழந்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் இந்த தீவு சந்தித்த பெரும் இயற்கை அனர்த்தம் இது தீவில் பெரும்பாலான மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பெரும் எண்ணிக்கையிலான மலையக உறவுகளை இந்த இடர்ச்சியில் நாம் இழந்து தவிக்கின்றோம். இப்பேரிடரில் உயிரை, உடைமையை, வாழ்வாதார மூலங்களை இழந்துள்ள குடும்பங்களுடன் நின்று பாதிப்பில் இருந்து மெல்ல மீள வேண்டிய அதே நேரம் இத்தகைய இழப்புகள் மீண்டும் தொடரக்கூடாத வகையில் நிலைபேறான மீட்சியை இந்த தீவிலே ஏற்படுத்த நாம் அனைவரும் உறுதி கொள்ள வேண்டும். ஆழிப்பேரலையின் பின்னர் கடற்கரை ஓரங்களில் இருந்து மக்களின் வாழ்விடங்கள் உயரச் சென்றதைப் போல இப்பேரிடரின் பின்னர் மக்களை மண் சரிவு அபாயமுள்ள இடங்களில் இருந்தும் தாழ்நில பகுதிகளில் இருந்தும் வேற்றிடத்துக்கு குடியமரச் செய்து பாதுகாப்பான வாழ்வை உறுதிப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். முல்லைத்தீவு ஆழிப்பேரலை பேரிடரை எதிர்கொண்ட மாவட்டம். கடந்த மாத பெரும் புயலின் பெரும் பாதிப்பையும் எதிர்கொண்ட மாவட்டம். அபிவிருத்தியில் அளவுகோலில் பலவற்றிலும் இல்லை என்ற பகுதிக்குள் உள்ளடக்கும் மாவட்டத்தின் நீர் மேலாண்மையையும் இன்னும் மேம்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. இதைப்போல் இனியொரு பொழுதும் வேண்டாம் என்பதற்கு முல்லைத்தீவின் உடன் தேவைகள் இந்த பேரவையில் முன்வைக்கின்றேன். குளச்சேதங்களுக்கான நிரந்தர தீர்வு, பொருத்தமற்ற வாழ்விட மக்களுக்கான மாற்று வாழ்விட ஏற்பாடு, கைவிடப்பட்ட குளங்களை பராமரித்தல், ஆற்றுப்படுக்கைகளை எல்லைப்படுத்தல், குளங்களை உரிய திணைக்களங்களிடம் பாரப்படுத்தல், வெள்ளத்தால் தனிமைப்படுத்தப்படும் கிராமங்கள் மற்றும் பிரதேசங்களுக்கான நிரந்தர தீர்வு, விவசாய வீதிகள் சீரமைப்பு, வெள்ள நீர் உவர் நீர் கட்டுப்பாட்டு அணைகள் கட்டுமானம், நகர பகுதிகளுக்கான நிரந்தர வடிகால் அமைப்பு நடைமுறைப்படுத்தல் உள்ளவற்றிற்கு தங்களின் 26 பாதீடு வாய்ப்பளிக்க வேண்டும் என இந்த அரசிடம் இந்த பேரவை ஊடாக கேட்டுக்கொள்கின்றேன். குளங்களுக்கான நிரந்தர தீர்வு. பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, முல்லைத்தீவில் 32 சிறு குளங்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. முல்லைத்தீவின் பேரளவிலான குளமாக காணப்படும் முத்தியங்கட்டு குளம், தண்ணிமுறிப்பு குளம் காலதாமதமின்றி மிக விரைவாக சீர் செய்யப்பட வேண்டிய தேவை காணப்படுகின்றது. வவுனி குளத்திலும் எதிர்காலத்தில் பாதிப்பு ஏற்படாதிருப்பதன் பொருட்டு வவுனி குள மேம்பாடு கருதிய அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த சபையினூடாக அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். கைவிடப்பட்ட குளங்களை பராமரித்தல், ஆற்றுப்படுக்கைகளை எல்லைப்படுத்தல், குளங்களை உரிய திணைக்களங்களிடம் பாரப்படுத்தல். தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, 20 நடுத்தர பெரிய குளங்களையும் நூற்றுக்கணக்கான சிறு குளங்களையும் 19 ஆற்றுப்படுக்கைகளையும் முல்லைத்தீவு கொண்டுள்ளது. குளம் நிரம்பி வான் பாயும் போது, நிரம்பி நீர் வழியும் போதும்,
Honorable Thurairasa Raviharan, you have 2 more minutes.
உடைப்படுத்து பாயும் போதும் பாரிய பாதிப்புகள் ஏற்படுகின்றன. முல்லைத்தீவில் ஏற்படும் வெள்ளப்பெருக்குகளுக்கு பராமரிக்கப்படாது உள்ள கழிவாறுகள் காரணம். இவற்றில் பெரும்பாலானவை வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கழிவாறுகளை உடனடியாக துப்புரவு செய்து அவற்றை எல்லைப்படுத்தி கழிவாறுகளில் உள்ள தடைகளை அப்புறப்படுத்தி அவற்றை அகலப்படுத்தும் போது குளத்தின் கீழ்ப்பகுதிகளில் இருந்து வருகின்ற நீர் விரைவாக தடையின்றி செல்லும். இதன் மூலம் ஆற்றங்கரைகளில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுக்க முடிவதோடு குளங்களுக்கு கீழுள்ள பிரதேசங்களில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கையும் கட்டுப்படுத்த இயலும். பதிவுகளின் அடிப்படையில் முல்லைத்தீவில் 483 சிறு குளங்கள் உள்ளன. இவற்றுள் 181 சிறு குளங்கள் கைவிடப்பட்டு உள்ளன. சிறு குளங்கள் உடைப்படுத்து பாயும் வெள்ள நீர் நடுத்தர மற்றும் பெரிய குளங்களுக்கு மேலும் பாதிப்பை கொண்டு வருகின்றன. சிறு குளங்களை பராமரிக்கும் வகையில் உரிய திணைக்களங்களிடம் பாரப்படுத்தும் போது மாவட்டத்தின் வறட்சியை போக்க முடியும். எதிர்கால வெள்ள பாதிப்பையும் குறைக்க முடியும். வனவள திணைக்களத்துக்கும் படையினருக்கும் குளங்களும் ஆற்றுப்படுக்கைகளும் ஏன் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் மட்டும் 21 குளங்கள் வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன. அக்குளங்களை எல்லைப்படுத்தி அவற்றை உரிய திணைக்களங்களிடம் கையளித்து அவற்றை உரிய திணைக்களங்களை பராமரிப்பதற்கு இந்த அரசு வழிகாட்ட வேண்டும். 438 பயனாளிகளுக்கான
Honorable Thurairasa Raviharan, your time is up.
1 minute please. 1483 acre வாழ்வாதார நிலம் வனவள திணைக்களத்தின் கையகப்படுத்தலால் பயன்பாடற்று உள்ளது.
சபையினூடாக ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றும் முக்கியமான அமைச்சர்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். வட்டுவாகல் பாலம் கொண்டு வந்து சேர்த்தது, இப்படியாக பல நன்மைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்க இருப்பதைப் போல இந்த மீன்பிடியாளர்களுக்கான சில அந்த தடை செய்யப்பட்ட தொழில்களை நிறுத்தவும், இந்திய இழுவை படகுகள் வருகையை கட்டுப்படுத்தவும் ஆவண செய்ய வேண்டும். அதேபோல் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று இந்த விவசாயிகளின் வாழ்வாதாரத்துக்கு வழிகாட்ட வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.